இந்த கவர்னர் காந்தி படத்தை மட்டும் காட்டல. வழியா வந்து தலைவர் சொன்னாரு, அண்ணே பாத்தீங்களா காந்தி படத்தை மறைச்சிட்டான் அந்த ஆளு. நீ சொல்றது தப்புப்பா, உங்க அப்பா வீட்டு பணமான்னு கேட்டது தப்பு, உங்க தோப்பனார் வீட்டு பணமான்னு கேட்டுருக்காங்க. அவளுக்கு அந்த பாஷை தானே புரியும். தோப்பனார் படமோ அப்படின்னா நீங்க என்ன தெரியும் அப்படின்னு அவர் சொல்லிருக்காங்க. உலகத்திலேயே சிறந்த பார்லிமெண்ட் கட்டடம் டெல்லியில இருக்கிற பார்லிமெண்ட் கட்டடம். அதை விட்டுட்டு ஒரு குடிசை மாதிரி ஒண்ணு போட்டு அதுல எல்லாரையும் ஜெயில அடைக்கிற மாதிரி அடைச்சு வச்சிருக்காங்க.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
எவனுக்கு பொண்டாட்டி இருக்குதோ, எவனுக்கு சக்தி இருக்கோ, அவன் பிள்ளை பெற்றிருப்பான், அதை வளர்த்திருப்பான். கோயில் கட்டுதான் காட்ட முடியுமே தவிர மக்களை வாழ வைத்த திட்டத்தை எதையும் சொல்லி காட்ட முடியுமா? இன்றைக்கு நான் சாதனைகளை சொல்லி இவ்வளவு பேர் பட்டியல படிச்சாங்க. என்னென்ன சாதனை? பெண்கள் பஸ்ல ஏறுறாங்க ஃப்ரீ இப்போ சொல்றாங்க. பொதுவா பஸ்ல ஏறினான்னா ஏறினோடனே எந்த ஊருக்குமா போறேன்னு கேட்பாங்க, டிக்கெட் கொடுக்குறாங்க. இப்போ இவங்க கேட்கறாங்க, இந்த பஸ் எந்த ஊருக்கு போகுது, இந்த பஸ் எந்த ஊருக்கு போகுது யாரு கேட்டாங்க. இது ஒசூருக்கு போகுதுன்னா போட்டோ உட்காரு போலையா நீங்க நான் வர இறங்கணும் கவலை இல்லை. ஒசூர்ல போய் இறங்குவாங்க. ஒசூர்ல இறங்கிட்டு பிறகு வேற ஒரு பஸ்ல உட்காருவாங்க. ஆமா, நீங்க எந்த ஊருக்கு போறீங்க? இந்த பஸ் எந்த ஊருக்கே போகுது, இது வேலூருக்கு போகுது, ஏறி உட்கார வீட்டுக்கு போறீங்க. யாரும் ஒன்று கேட்க வேண்டியது, அவ்வளவு நிம்மதிக்கு போயிட்டு இருக்காங்க. ஆகையினால அப்படிப்பட்டதை சொல்லியிருக்காங்க. இப்போ ஆயிரம் ரூபாய் நான் கூட சொன்னேன், இந்த காலையில ஒரு பேசிட்டு தம்பி ஒரு விஷயம் சொல்றேன். என்ன, எப்படியோ அப்பா அம்மா குழந்தைக்கு வேலை செய்துட்டு வந்து கூலி வேலை செய்துட்டு வந்து ராத்திரி ஆறு மணிக்கு மேல ஏதோ சூடா பொங்கி அந்த பையன் சோறு போடுறாங்களோ களி போடுறாங்களோ கூழ் ஊத்துறாங்களோ சாப்பிட்டு படுத்துது. காலையில ஸ்கூலுக்கு வரும்போது அவங்களுக்கு நல்ல சாப்பாடு கிடைக்காது. அதை உணர்ந்த தலைவர் என்ன சொன்னார்னா, அண்ணே அந்த நேரத்தில் தானே நம்ம சாப்பாடு போடணும், இந்த பசங்க எல்லாம் போய் தூங்கிடும் பாவம் என்று சொல்லி அவர் மனசுல உதித்த திட்டம் தான் காலையில போன உடனே சூடா நம்ம ஹோட்டல்ல கூட கேட்க மாட்டான். என்ன இருக்கு ஹோட்டல்ல? பூரி பக்கோடா பக்கோடா மாதிரி. இன்னைக்கு என்ன பூரி, இன்னைக்கு என்ன பொங்கல், இன்னைக்கு என்ன கிச்சடி சாப்பிட்டது இப்படி சொல்லுவோம். மதியம் காமராஜர் சோறு போட்டார், அதை பார்த்து எம்ஜிஆர் போட்டார், அதை பார்த்து கலைஞர் சத்துணவு வேணா ஒண்ணு காணோம் முட்டை போட்டார், அதையும் சாப்பிட்டு ஜம்முன்னு போட்டு. நான் சொன்னேன், எப்படியோ ராத்திரியில மத்தியானத்துல சோறு போட்டுரும், முடிஞ்சு போகுது. காலையில நீ போட்டுற, மத்தியானம் அவங்க போட்டுறாங்க. இந்த ராத்திரி ஒண்ணு இருக்கு. இதை நீங்க அடுத்த முறை என்ன பண்ணணும்னா, எல்லா பையனுக்கும் ஒரு சின்ன டிஃபன் கேரியர் வாங்கி கொடுத்துரும். போகும்போது ஒரு நாலு சப்பாத்தி அதை கட்டி போட்டு விட்டுரும். ராத்திரி சாப்பிட்டு படுத்துக்கிட்டோம். இது இந்த வேலையை நாம பார்த்துக்குவோம், அந்த வேலையை பெத்து போறதை அவங்க பார்த்துக்கிட்டோம். ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. இதை விட என்ன செய்ய முடியும் ஒரு ஆட்சி? இதை விட என்ன செய்ய முடியும்? அம்மாவுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. நான் ஸ்கூலுக்கு போறேன், காலேஜ் போற பொண்ணு உனக்கு ஒரு ஆயிரம் எதுக்கு கொடுக்குறாங்க? இப்ப அவங்க சொன்னாங்க, யார் யாருக்கு கிடைக்கவில்லையோ அவர்களுக்கு எல்லாம் கேட்டு கேட்டு கொடுக்கணும். எல்லாருக்கும் கிடைக்கல. யாருக்கு கிடைக்கலன்னு சொன்னீங்கன்னா நாளைக்கு பாத்தீங்கன்னா இவ்வளவு கூட்டம் நிற்கும், அவ்வளவு கூட்டம் இருந்தாலும் அவ்வளவு பேருக்கு கொடுக்கிறோம்ன்ற எண்ணத்தை வந்திருக்க அதுவே பெருசு. இது மாதிரி திட்டங்களை கொடுத்துருக்கோம். ஆனா மத்திய சர்க்கார்ல இன்னைக்கு நாம இதை சொல்லி ஓட்டு கேட்க போறோம். அவங்க என்ன சொல்றாங்க? நாங்க ஏற்கனவே பிரிட்டிஷ்கார கட்டின பார்லிமெண்ட் இருந்தது, அற்புதமான பார்லிமெண்ட். அந்த பார்லிமெண்ட் அழகா இருக்கு. உலகத்திலேயே சிறந்த பார்லிமெண்ட் கட்டடம் டெல்லியில இருக்கிற பார்லிமெண்ட் கட்டடம். அதை விட்டுட்டு ஒரு குடிசை மாதிரி ஒண்ணு போட்டு அதுல எல்லாரையும் ஜெயில அடைக்கிற மாதிரி அடைச்சு வச்சிருக்காங்க. சென்ட்ரல் ஆள் கூட கிடையாது. அந்த மாதிரி ஒரு கூட்டம். அதை சொல்லி ஓட்டு கேட்க போறேன். ரெண்டு வேற என்ன சொல்லி ஓட்டு கேட்க போறீங்க? ராமர் கோயில் கட்டி இருக்கிறேன், அது ரெண்டு. மூணு என்ன பண்ணுது? நான் காசியில சுத்தம் பண்ணி தமிழ் வச்சிருக்கேன், மூணு. நாலாவது என்ன? கத்தார்ல போய் நாங்க இந்து கோயில் கட்டி இருக்கோம். இதுதான் உங்களுக்கு கோயில் கட்டுதான் காட்ட முடியுமே தவிர மக்களை வாழ வைத்த திட்டத்தை எதையும் சொல்லி காட்ட முடியுமா? இங்க கேட்டாங்க நண்பர்கள், எத்தனையோ திட்டங்களை அறிவிச்சீங்களே, என்னாச்சு திட்டங்கள் எல்லாம்? இதுவரையில யாரும் சொல்லியிருக்காங்களா? இல்ல. எதை பிடிச்சுக்கிட்டு இருக்காங்க? அவர் கேட்டார், நீங்க இந்த வெள்ள நிவாரணத்துக்கு கொடுக்கிற பணத்தை பத்தி கணக்கு கேட்கிறீங்களே, நாங்க என்ன உங்க பணமா கேட்கிறோம், உங்க அப்பா பணத்தை கேட்கிறோம், சர்க்கார் பணத்தை கேட்கிறேன்னு சொன்னாரு உதயா. அதுக்கு இவ்வளோ இது இதுவே டிஸ்கஷன். நான் தான் சொன்னேன், நீ சொல்றது தப்புப்பா, உங்க அப்பா வீட்டு பணமான்னு கேட்டது தப்பு, உங்க தோப்பனார் வீட்டு பணமான்னு கேட்டுக்கிறாங்க. உங்க தோப்ப அவளுக்கு அந்த பாஷை தானே புரியும். தோப்பனார் படமோ அப்படின்னா நீங்க என்ன தெரியும் அப்படின்னு அவர் கேட்டார். என்ன இதுல என்ன தப்பு, உங்க அப்பா வீட்டு பணமான்னு கேட்டு இதோட
இவ்வளவு வைடு.
அங்க சொல்றாங்க, நான் வைக்கிறேன்.
ஆகையால் இப்ப ரெண்டாவது என்னன்னா, நேரு இறந்து போயிட்டார். அவருக்கு பிறந்த இந்திரா காந்தி அம்மாவும்
அவர் இப்ப கூப்பிட்டு சொன்னாரு,
பெரிய வேலை கொடுத்து இறந்து போயிட்டார். அவருடைய மகனும் ஒரு பெரிய வேலை கொடுத்து இறந்து போயிட்டார். இன்னொரு மகன் உலகத்திலே பெரிய அநியாயத்திற்கு வேலை கொடுத்து அவரும் செத்து போயிட்டார். அந்த குடும்பத்தை அத்தனை பேர் போயிட்டாங்க. இன்னைக்கு அந்த கார்ல ஒருத்தர் வந்தார். ஆனா இன்னும் யாரும் அவங்க பிரைம் மினிஸ்டரா வரலன்னு சொல்லல. அவ்வளவு ஜெயிச்சதுக்கு அப்புறம் சோனியா கிட்டதான் போன பார்லிமெண்ட் தேர்தலில் இதுக்கு முன்னால சோனியா தான் பிரைம் மினிஸ்டர் கலைஞர் சொன்னார். அதனால ஜெயிச்சாங்க. ஆனால் அந்த அம்மா வந்து ஜெயிச்சதுக்கு அப்புறம் எல்லாரும் சொன்னாங்க, நீங்களாமா பிரைம் மினிஸ்டர், எனக்கு வேணாம் ஏன்னா அந்த அம்மா மறுத்துட்டாங்க. ஒரு உலகத்திலேயே பெரிய தியாகம், இவ்வளவு பெரிய நாட்டினுடைய பிரதமர் பதவி அந்த அம்மா வீட்டுல வந்து காத்திருந்த பொழுது எனக்கு வேண்டாம் என்று கையெடுத்து சொல்ற ஒரு பெரிய தியாகி என்று கேட்டால் அது சோனியா காந்தி தான். அவங்கள பார்த்து வாரிசு அரசியல், வாரிசு அரசியல் அப்படின்னா என்ன அர்த்தம்? எவனுக்கு பொண்டாட்டி இருக்குதோ, எவனுக்கு சக்தி இருக்கோ, அவன் பிள்ளை பெற்றிருப்பான், அதை வளர்த்திருப்பான். அவனுக்கு தன்னை பையனை எனக்கு ஒரு மகன் இருப்பான், அவன் என்னை போல் போய் இருப்பான்னு அவன் அரசியலுக்கு வந்திருப்பான். அவன் வரக்கூடாதுன்னா என்ன பண்றது? உங்க கேஸ் எல்லாம் அப்படி இல்லை, வேணாம் கேஸ் போயிடும். இந்த நாட்டுல புள்ள பெற்றுக்கிறது ஒரு பெரிய ஐயா. இன்னைக்கு யார் வர்றாங்க? என்ன அரசியல்? நேரு குடும்பத்துல என்ன பெரிய அரசியல்? இன்னைக்கு ஒரு ராகுலா இருக்கார், அந்த அம்மா இருக்காங்க, பிரியங்கா காந்தியா இருக்கு. எதுக்கு அந்த குடும்பத்தை போட்டுருக்க? நீ சொல்ற ஒண்ணு எவ்வளவு கேவலம் பண்ணு. நானும் தளபதியும் ஒரு டின்னருக்கு போறோம். இந்த கவர்னர் ஒரு டீ பார்ட்டி கூப்பிட்டு இருந்தார். அதுக்கு போயிட்டு இருந்தோம். அப்புறம் அவங்களுக்கு ஒரு பெரிய ரொம்ப நட்பாச்சா நமக்கு. அன்னைக்கு அவர் இந்த ஏழு ஒரு லெட்டர் எழுதி கூப்பிட்டு போன் பண்ணார். இதுக்கு முன்னால, இதெல்லாம் வரதுக்கு முன்னால. அப்போ சொன்னாரு, அண்ணே நாம மட்டும் ரெண்டு பேர் போலாம் அப்படின்னாரு. சரி, நாங்க ரெண்டு பேர் போறோம். அப்ப இந்தியாவுக்கு சுதந்திரத்துக்காக பாடுபட்டவர்கள், பாடுபட்ட தலைவர்கள் அப்படின்னு ஒரு டைட்டில் போட்டு ஒரு சினிமா ஓட்டுற படம் படம் காட்டுறான். எல்லாருடைய படத்தையும் காட்டுறான். சும்மா இது குட்டி பேர் தெரியாத படம்லாம் இருக்கு. ஆனால் எங்க பக்கத்துல கோபாலகிருஷ்ண காந்தி உட்கார்ந்து இருக்கார். அவர் யாருன்னா காந்தி பேரன் எங்க பக்கத்துல உட்கார்ந்துருக்கிறார். நண்பர்களே, எல்லாருடைய படத்தையும் காமிச்சா இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி தந்தவர் தலைவர் காந்தி படத்தை மட்டும் காட்டல. இந்த கவர்னர் காந்தி படத்தை மட்டும் காட்டல. வழியா வந்து தலைவர் சொன்னாரு, அண்ணே பாத்தீங்களா காந்தி படத்தை மறைச்சிட்டான் அந்த ஆளு. இந்த ஆளு நம்மளையும் மறைக்க பாக்குறான்னா காந்தி படத்தை இவர் ஒரு பக்கம், அவன் இவர் ஒரு பக்கம் இளையவர். இவ்வளவு பெரிய பிரச்சனை நாங்க பேசிட்டு இருக்கிறோம், இவர் ஒரு பக்கம். இந்த தில்லானா மோகனாம்மாள்ட்ட சொல்லுவா மனோரமா, இல்ல இந்த மாட்டம் வந்து நீ மாட்டோம்னா ஏன் அவங்க அண்ணா என்ன பார்க்க மாட்டாங்களா பத்து பேர் இருக்கிற மாதிரி. இது ஒரு இவர் முடியா வாங்கிட்டு இருக்காரு. என்ன பண்றது? நானும் இந்த சபையில கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணு வருஷம் நான் இந்த சபையில எம்எல்ஏ உட்காந்துருக்கேன். தலைவர் ஐம்பத்தி ஆறு வருஷம், நான் ஐம்பத்தி மூணு வருஷம் உட்காந்துருக்கேன். எத்தனையோ கவர்னர்களை பார்த்துருக்கேன். எல்லா கவர்னரும் போறாங்க. இவர் நடக்கிறாரு, ஓடுறாரு, பார்க்கணும் அந்த ஓட்டு ஓட்டு அது தனியார் கொடுக்கிறது அப்படின்னா அவங்களும் ஒரு பக்கம் நாங்க சமாளிக்கணும். அதை நாங்க இப்ப விட்டுட்டோம். அடிச்சிருச்சு. இது இது எப்படா போட்டு விடுறாங்க. என்ன கேட்ட தலைவரை என்ன தம்பி அண்ணே, நம்முடைய எய்மு யானை மீது அம்பு இது இது ஊர்ல இருக்கிற பறவைகள் குட்டி பறவை, இதை பத்தி தேவையில்லை. அந்த அளவுக்கு செய்திருக்கோம். ஆக இவ்வளவும் இருந்து நம்ம ஆட்சியை காப்பாற்றணும். ஆனா எல்லாருக்கும் மத்தியில் இருக்கிறவங்களுக்கும் மற்றவங்களுக்கும் வேற எந்த மாநிலத்தில் இருக்கிற ஒரு தகராறு கிடையாது, நம்மோட தான் தகராறு. நம்ம இப்ப முதல்ல வந்து பணியை வைக்க பாக்குறாங்க. இளைஞர் தானே, கருணாநிதி மாதிரி இருக்க மாட்டாரு. தொட்டு பார்த்து பிறகுதான் தெரியுது இது கலைஞர் அண்ணா ரெண்டினால பார்க்கப்பட்ட வார்ப்படம் தெரியும். நாங்க பேசல. நானும் ஃபர்ஸ்ட் முறை அவர் போனார் தலைவர், நானும் ரெண்டு பேரும் தான் போனோம். நாங்க தகராறு பண்ணல. நான் கடைசியா பேசும்போது சொன்னேன், Mister Prime Minister, shall I have one word? Please sir, the heat and stress of the elections are over. Now we are ready to enhance our hands with you to build a nation சொன்னார்.
எஸ் எஸ் சொன்னாங்க. ஆனா நாங்க வந்து நாட்டை ப- பரிபாலிக்கிறதுக்கு நாட்டுக்காக நாங்க கூட ஒத்துழைக்க தயாரா இருக்கோம். ஆனா எங்க நிலைமை என்ன? இவ்வளவு பெரிய அழிவு, வெள்ளம், ஒரு ரூபா கொடுக்கலையே, அப்புறம் உன்னோட நாங்க இருக்கிறது எப்படி? எங்க கிட்ட வரி வாங்கலையா, பணம் வாங்கலையா? அதுக்கு ஒரு இதுக்கு ஒரு பைனான்ஸ் மினிஸ்டர் ஒண்ணு போட்டிருக்காங்க. நல்ல கூத்துக்கார மாந்தமா. அது பாட்டுக்கு வந்து அது பாட்டுக்கு ஏதோ போய் அது பாட்டுக்கு என்ன பண்றது தமிழ்நாடு இந்த நேரத்துல இருக்கு. ஆகையினால நம்முடைய பொறுத்தவரையில் தெளிவான சிந்தனை, சரியான கொள்கை, அற்புதமான தலைவர், அதை விட அற்புதமான திராவிட முன்னேற்ற கழகத்தின் வீர பட்டாளம். யாரையும் எதுவும் செய்ய முடியாது, வெற்றி நமதே என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன்.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.